கீரை சட்னி பண்ணி தரேன்.
சரி அப்படியா?
அதை சாப்பிட்டு பாருங்க. எல்லா மக்களுக்கும் முருங்கைக்கீரை கிடைக்கும். அது வாரத்துக்கு 2 தடவை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டியதில்லை. உடம்பு.
செஞ்சு பார்த்துடலாமா? இந்த தொகையலுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு எண்ணெய். இதுதான் இந்த துவையலுக்கான எண்ணெயே. இதுக்கப்புறமா நான் தனியா எதுவுமே எண்ணெய் சேர்க்க போறது கிடையாது. ஸோ டயட்ல இருக்கிறவங்களாம் கூட இந்த தொகையல் இந்த சாதத்துல போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு வந்து சேர்த்துடுறேன். ஸோ மேலேயே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு அதையும் சேர்த்துட்டு நல்லா இதோட கலர் வந்து மாறணும். எப்பவுமே பருப்பு வந்து சீக்கிரமா கருக ஆரம்பிச்சிடும். அதனால மேலேயே என்ன நம்ம வெங்காயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படியே முழுசு முழுசா தான் போடுறோம் சின்ன வெங்காயத்தை. அதனால உடனே வந்து போட்டுடலாம். ஒரு 3 பல்லு பூண்டு அதையும் வந்து இதுல சேர்த்துடுறேன். ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பாத்தீங்கன்னா நல்ல பச்சையான கீரை. அதனால நான் ரொம்பலாம் வந்து காம்பு எடுக்கல. கொஞ்சம் முத்துன கீரைன்னா தயவு செஞ்சு காம்பு வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்டொமக் அப்செட் வந்து வரும். இன்னும் இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 4ல இருந்து 5 காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேயே சேர்த்தீங்கன்னாக்கா இந்த காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருங்க, அதோட கலர் வந்து மாறும். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவினதோ இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி வச்சதோ எதுவாக இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். மேலேயே வந்து உப்பு வந்து போட்டுக்கோங்க. வந்து புளி போடணும். நீங்க ஒரு 2 நாள் 3 நாள் கூட வந்து இதை வச்சுக்கலாம். ஸோ வந்து புளி கொஞ்சோண்டு வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்ல ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஓரளவுக்கு கொர கொரப்பா இதை வந்து அரைச்சிக்க போறோம். ஓரளவுக்கு கொர கொரன்னு இதை வந்து அரைச்சிட்டோம். பார்க்கலாம் சூப்பரா தான் இருக்கு. சாப்பிட்றப்ப எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஸோ ஒரு உருண்டையை வச்சு உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இருக்கு. நல்ல உப்பு காரம் புளிப்பு அந்த மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா செட் ஆகும். ஹெல்த்தியா சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, கொஞ்சம் டேஸ்டா சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு.